வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது குறுக்கெழுத்து புதிர். இடமிருந்து வலம். அகிலம். சரியான சொல் உலகம். மேலிருந்து கீழ் வர்த்தகம். சரியான சொல் வணிகம். இடமிருந்து வலம் வானம். சரியான சொல் ஆகாயம். மேலிருந்து கீழ் விடியற்காலை. சரியான சொல் அதிகாலை. இடமிருந்து வலம் விரோதி. சரியான சொல் பகைவன். மேலிருந்து கீழ் வெற்றிப்பூ. சரியான சொல் வாகைப்பூ. இடமிருந்து வலம் அருகில். சரியான சொல் பக்கம். மேலிருந்து கீழ் மலர்கள். சரியான சொல் பூக்கள்.
நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். இடமிருந்து வலம் விலங்கு. சரியான சொல் மிருகம். மேலிருந்து கீழ் பஞ்சு. சரியான சொல் பருத்தி. இடமிருந்து வலம் புலால். சரியான சொல் இறைச்சி. மேலிருந்து கீழ் இறுகுதல். சரியான சொல் உறைதல். இடமிருந்து வலம் மிகுதி. சரியான சொல் அதிகம். மேலிருந்து கீழ் ஜோசியம். சரியான சொல் ஜோதிடம். இடமிருந்து வலம் நாணம். சரியான சொல் வெட்கம். மேலிருந்து கீழ் தும்பி. சரியான சொல் தட்டான்.
இடமிருந்து வலம் இளமை. சரியான சொல் வாலிபம். மேலிருந்து கீழ் வெறுப்பு. சரியான சொல் சலிப்பு. இடமிருந்து வலம் மன்னன். சரியான சொல் அரசன். மேலிருந்து கீழ் சத்தம். சரியான சொல் அரவம். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.